வணக்கம் தமிழால் வணக்கம் சொல்வது உங்கள் தென்றல். வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழணும், வெற்றிகரமாக வாழணும் அப்படின்னா உற்சாகமான வார்த்தைகளை மட்டுமே கேளுங்க, உற்சாகமான வார்த்தைகளை மட்டுமே பேசுங்க. ரொம்ப உற்சாகமாக நீங்கள் இருந்தால் தான் வாழ்க்கையில் வெற்றியே கிடைக்கும் உங்களுக்கு. உற்சாகமான வார்த்தைகள் அப்படிங்கிறது அஃபர்மேஷன் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னென்ன வார்த்தைகளை நாம் பயன்படுத்துகிறோமோ, நமக்காக நாம் சொல்லிக் கொள்ளுகிறோமோ, யாரெல்லாம் சொல்லி கேட்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கை. வார்த்தை தான் வாழ்க்கை. நான் சாதிக்க பிறந்தவன் நீங்க உங்களை வலிமையா நம்பி உங்ககிட்ட உற்சாகமா சொல்ல ஆரம்பிங்க, வலிமையா மாறுவீங்க. சிறப்பானவன், சிந்திக்க தெரிந்தவன், ஆற்றல் படைத்தவன், அருமையானவன், அற்புதமானவன் சொல்லி சொல்லி பழகுங்க. எந்த நேரமும் சொல்லிக்கிட்டே இருங்க. யாராவது என்னைய பார்த்து பாராட்டுவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்து ஏங்கி இருக்கும் மனம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் யாருமே உங்களை பாராட்டலைன்னா நீங்களே உங்களை பாராட்டிக்கங்க. ஐம்பது பேருக்கு முன்னே நீங்கள் உங்களை பாராட்டினா அதுக்கு பேர் தற்பெருமை. அப்படி பாராட்டக்கூடாது, உங்களை நீங்களே பாராட்டணும். காலையில் விரைவாக எழுந்தா எழுவதற்கு பாராட்டணும், நிம்மதியாக சாப்பிட்டா சாப்பிட்டதுக்கு பாராட்டணும், பேரன்போட யாருக்கிட்டையாவது பேசுனா பேசுனதுக்கு பாராட்டணும். விதவிதமான முறைகளில் உங்களை நீங்கள் பாராட்டி உற்சாகமும் ஊக்கமும் தரக்கூடிய வார்த்தைகளை உங்களுக்குள்ள விதைச்சுக்கிட்டே இருங்க. அது பெருசா மாறும். எல்லா சக்திகளுக்கும் அப்பாற்பட்டவன் அப்படின்னு நினைங்க. சூரியனுடைய மொத்த சக்தியும் எனக்கு கிடைக்கிறது அப்படின்னு நினைங்க. நிலவினுடைய வெளிச்சத்தில் என்னுடைய மதியானது முன்னேறுகிறது அப்படின்னு நினைங்க. படிக்கக்கூடிய மாணவர்களிலே நான் சிறப்பானவனாக உருவாக முடியும், என்னால் முடியும் அப்படின்னு நினைங்க. உங்களுக்கு சாதனை சம்பந்தமான எண்ணங்களே இருந்துக்கிட்டே இருந்தால் சாதனை சிம்மாசனத்தில் நீங்க போய் உட்கார முடியும். எதை நினைக்கிறீர்களோ, எதை திரும்ப திரும்ப நினைக்கிறீர்களோ, எதை திரும்ப திரும்ப நினைத்து நம்ப ஆரம்பிக்கிறீர்களோ அது உங்களோட ஆழ்மனதில் அப்படியே பதியும், அப்படியே பதியும். ஆழ்மனது அதை நடத்தியே காட்டும், நடத்தி காட்டும், அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். அஞ்சு லட்சம் ரூபாய் முதலீடை வச்சு ஐயாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு நீங்கள் சம்பாதிக்க வேண்டும் என்று முடிவு செய்து இன்னைக்கு மனசுல விதைக்கக்கூடிய விதையானது, அந்த விதை மிகச்சிறப்பாக உங்க மனசுல பதிவாகி அது சம்பந்தமான நபர்களை, பல தொழில் அதிபர்களை உங்கள் பக்கம் நோக்கி வரவழைக்கும். அந்த எண்ணம் வரவழைச்சு அவர்களோடு பழக வைக்கும்.
ஐந்தாண்டு ஆகலாம், பத்தாண்டு ஆகலாம், இருபது ஆண்டுகள் ஆகலாம். உங்களுடைய என்ன வலிமையை பொறுத்தும் உங்ககிட்ட வரக்கூடிய கான்டாக்ட் பர்சன்ஸ் யாரெல்லாம் சில தொழில் அதிபர்கள், நல்ல அறிவுமிக்க நல்ல அறிவில் முதிர்ந்த மக்கள் உங்க கூட இணைகிறார்களோ அவர்களை பொறுத்து எத்தனை ஆண்டுகளில் வெற்றி பெற முடிய வேண்டும் என்று உங்கள் பார்ட்னர்ஸ் உங்க பக்கத்தில் இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் நிர்ணயம் செய்கிறாங்க எத்தனை ஆண்டுகளில் நீங்கள் அந்த வெற்றியை அடையணும் அப்படிங்கிறத. உங்களுடைய எண்ணத்துக்கு தகுந்தது போல பல நபர்களை ஈர்க்க முடியும். உற்சாகமாக இருந்தால் மட்டும் அவர்கள் வந்து உங்க கூட சேர்ந்த பிறகு நீங்கள் ஜெயிக்க முடியும். அது பண முதலீட்டாளர்கள் வந்து சேரலாம், என்ன முதலீட்டாளர்கள் வந்து சேரலாம், உங்களுக்கு ஏதோ ஒரு விதமான ஐடியாவை கொடுக்கக்கூடிய ஐடியா பார்ட்னராக வந்து சேரலாம். அஞ்சு லட்சத்தை ஐயாயிரம் கோடியாக மாற்றணும்னு முடிவு பண்ணலாம். நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாயை வச்சு பத்து லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், ஒரு சிறந்த நிர்வாகியாக நீங்கள் வரணும்னு நினைக்கலாம். நீங்கள் எப்படி நினைச்சாலும் சரி, நினைக்க நினைக்க திரும்ப நினைக்க நினைக்க அது நம்பிக்கையாக மாறி ஆழ்மனதுக்குள் போய் அது உங்களுக்கு நிறைய விஷயங்களை நிறைவேற்றி கொடுக்கும். ஆழ்மனதுக்கு அப்படி ஒரு பவர் இருக்குது. அந்த அபார சக்தியை, ஆற்றலை நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் உற்சாகமான வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் உங்களுக்குள்ள நீங்கள் சொல்லணும். நான் ஊருக்கு உதவி செய்வேன், நான் நன்மைகளை புரிய வந்தவன், நான் பணம் சம்பாதித்து ஊருக்கெல்லாம் நன்கொடைகள் வழங்க வந்தவன். இப்படி விதவிதமான தகவல்களை, நன்மையான தகவல்களை, அதுவும் ஒரே தகவலை ஒரே தகவலை மீண்டும் மீண்டும் சொல்லணும். ஒரு நபர் பல வார்த்தைகளை பல விஷயங்களை ஒரே நேரத்தில் மல்டி டேலண்டடாலாம் இருக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய மன அமைப்பு என்பது ஒரு நேரத்தில் ஒரு வேலையில் கவனம் செலுத்தும் விதமாக மட்டும்தான் டிசைன் பண்ணியிருக்கான் ஆண்டவன். அதை புரிஞ்சுக்கணும். உற்சாகமான வார்த்தைகள், நன்மையான சிந்தனைகளை நீங்கள் விதைக்கணுங்கிற போது ஒரு துறை சார்ந்து ஒரு நிலை சார்ந்து உங்கள் மனசுக்குள்ளே அனுப்பி வைங்க. ஒன்று வாழ்க்கையினோட முன்னேற்றம் பற்றி இருக்கணும், அல்லது நல்ல திருமணம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா திருமணத்தை பற்றி மட்டும் நீங்கள் யோசிக்கணும். நல்ல வேலையை பற்றி யோசித்தா வேலையை பற்றி மட்டும் யோசிக்கணும். ஏதோ ஒன்றை பற்றி யோசிக்கணும். ஒரே நேரத்தில் பத்து வேலை செய்ய முடியுமா? ஒரே நேரத்தில் அஞ்சு திங்கிங் இருக்க முடியுமா? ஒரே நேரத்தில் ரெண்டு வேலை செய்ய முடியுமா? ஒரே நேரத்தில் அஞ்சு விதமான விஷயங்களுக்கு உற்சாகமான வார்த்தைகளை நான் நினச்சி பாசிட்டிவாக யோசித்து ஒரே நேரத்தில் அஞ்சு விஷயத்தை என்னால் ஜெயிக்க முடியுமான்னா, இப்போ ஒரு விஷயத்தை மிக தெளிவாக சொல்லித்தர்றேன், புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பைக்கில் போகும் பொழுதோ அல்லது காரில் போகும்போதோ செல்ஃபோன் ரிங் ஆகும் பொழுது எடுத்து ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ உங்கள் ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் இருக்கார்ல, அவர்கிட்ட கவனத்தை வச்சு நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா பைக் ஓட்டிக்கிட்டே போகும்போது பைக்கில் கவனம் செலுத்த முடியாது, ஆக்சிடெண்ட் ஆகும்.
அல்லது பைக்கில் கவனத்தை வச்சு மிகச்சரியாக நீங்கள் நேர்த்தியாக பைக்கை இயக்கிக்கிட்டு இருக்கும்போது ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, கவனமெல்லாம் பைக்கு ஓட்டு விடுறதுல தான் இருக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஃபோன் பேசுகிறீங்கல்ல, அந்த நபர்கிட்ட பேசக்கூடிய கான்வர்சேஷனில் உங்களுக்கும் அவருக்கும் தடுமாற்றம் உருவாகும். என்ன சொன்னீங்க சொல்லுங்கள், என்ன சொன்னீங்க திரும்ப சொல்லுங்கள் அப்படின்னு நம்ம சொல்லி கேட்போம். ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில என்ன கான்வர்சேஷன் நடந்ததுன்னே தெரியாது. ஒரே நேரத்தில் ரெண்டு வேலை செய்யும் இந்த மனசு. ஆனால் ஏதாவது ஒன்றைத்தான் சரியாக செய்யும், ஏதாவது ஒன்றைத்தான் மிகுந்த கவனத்தோடு எடுத்துக்கும். அதனால் நீங்கள் வார்த்தைகளை மனசில் விதைக்கிறதும் நினச்சி பார்க்கக்கூடிய விஷயங்களும் ஏதாவது ஒன்றைத்தான் நினைக்கணும். அப்போ தான் ஃபோக்கஸ் ஆகும். அதில் ஜெயிச்சதற்கு பிறகு அந்த நினைப்பை அடைந்த பிறகு மாற்ற யோசிக்கலாம். நீங்கள் உற்சாகமாக இருக்கும் பொழுது வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். நீங்கள் உற்சாகமான வார்த்தைகளை நிரப்புங்க. உங்கள் மனதில் உங்களுடைய அறிவில் உற்சாகத்தை மட்டுமே நிரந்தரமாக வைங்க. நான் சிறந்தவன், நான் சிறப்பானவன், நான் சிறப்பிக்க பிறந்தவன், விருது வாங்க பிறந்தவன், நான் மகிழ்ச்சியானவன், எப்போதும் நன்மையை செய்பவன், நான் அன்பானவன், மிகச்சிறந்த வெற்றியாளன், நினைத்ததையெல்லாம் நடத்தியே காட்டுபவன், ஊருக்காக உழைக்க பிறந்தவன், அபரிமிதமான செல்வங்களுக்கும் அபரிமிதமான சக்திகளுக்கும் நான் பொருத்தமானவன், நான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரினுடைய நன்மைக்காகவும் பாடுபட இருக்கக்கூடியவன். இப்படியெல்லாம் நன்மையான சிறந்த சிறப்பான சொற்களை உங்க மனசுல விதைச்சுக்கிட்டே இருங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சின்னு உங்களுடைய வாழ்வு முழுக்க சிறக்க மகிழ்ச்சியாக நிரம்ப மகிழ்ச்சியாக உங்களுடைய வாழ்க்கை பேரின்ப உற்சாகமாக இருக்கும். என்னுடைய நேரடி நிகழ்ச்சிகள் வந்து கலந்துக்கங்க, உங்கள் ஊர்லேயும் ஏற்பாடு செய்யுங்க. பிப்ரவரி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது திருச்சியில் இலவச குபேர யோக நிகழ்ச்சி. பிப்ரவரி இருபத்தி ஒன்று சென்னையில் இலவச குபேர யோக நிகழ்ச்சி. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கட்டணத்துடன் குபேர யோக நிகழ்ச்சி Singapore இல். மார்ச் முப்பது முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆயுசு நூறு நிகழ்ச்சி Singapore இல். அதன் பிறகு இப்போ பிப்ரவரி மாதம் பதினாலு பதினஞ்சு பதினாறு நேரடியாக நிகழ்ச்சி நடக்குது கோயம்புத்தூரில் ஆயுசு நூறு நிகழ்ச்சி. பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு சென்னையில் குபேர யோக நிகழ்ச்சிக்கு பிறகு ஆயுசு நூறு நிகழ்ச்சி நடக்குது. இருபத்தி ஒன்று குபேர யோகம் அதே இடத்துல ஆயுசு நூறு நிகழ்ச்சி பிறகு நடக்குது. மூன்று நாட்கள் நேரடியாக வந்து கலந்துக்கங்க. ஏப்ரல் மாதம் மே மாதம் மலேசியா. அதன் முன்னதாக ஏப்ரல் மாதத்தில் பதினான்காம் தேதிக்கு பிறகு தமிழ் புத்தாண்டு முதல் வாரங்களில் இலங்கையில் நிகழ்ச்சிகள் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தகவல்கள் இருக்குது. எல்லா நாடுகளும் என்னுடைய பயிற்சி நடக்குது, வாங்க நேரடியாக கலந்துக்கங்க. எல்லா நிகழ்ச்சிக்கும் நானே நேரடியாக இருப்பேன் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். நம்ம டீச்சர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, பயனடைந்தவர்கள் பயனாளிகள் நிறைய பேர் நிகழ்ச்சிகள் இப்போ நம்ம ஃபவுண்டேஷன் சார்பாக எடுக்க வைக்கிறோம். நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
நேரடியாக வந்து ஒரே ஒரு முறை தென்றலோட பயிற்சியில் குடும்பத்தோடு கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வியாதியே இல்லாத தேகம் கிடைக்கும், நிம்மதியான மனசும் அறிவும் உங்களுக்கு கிடைக்கும். மிகச்சிறப்பான நன்மைத்தன்மை வாய்ந்த மனித பிறவி, அந்த பிறவியை நீங்கள் மாற்ற முடியும். நன்மைகளோடு இருங்க. உடனடியாக நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கங்க.